அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலாயிக அலைஹிம் ஸலவாத்து மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். ரப்பி ஷரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தி சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, அல்லாஹ் தாலா மனிதர்களை படைத்து அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக எண்ணற்ற நபிமார்கள், எண்ணற்ற சுகதாக்கள், எண்ணற்ற நாதாக்கள், எண்ணற்ற வழிமார்களை அல்லாஹ் தஆலா அனுப்பியிருக்கின்றார். ஏனென்றால் மனித சமுதாயம் ஒற்றுமையாக, ஒழுக்கமாக, மேம்பட்ட சமுதாயமாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மனித குலத்திலே படைத்திருக்கின்றார். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டும் பொழுது, யஅலமு அன்னமல் ஹயாது துன்யா லஈபுன், அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலக வாழ்க்கை விளையாட்டு வேடிக்கையாகத்தான், அலங்காரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. பைனக்கும் தகாசரு ஃபில் அம்வாலி வல் அவுலாத், உங்களிடையே பெருமை அடித்துக் கொள்வதும் பொருட்களை சந்ததிகளையும் பெருக்குவதும், நான் ஆண் வாரிசை பெற்றவன், தங்கத்தை நிறைத்தவன், வெள்ளியிலே குளித்தவன் என்று பெருமை பாராட்டுவதும், சந்ததிகளால், பொருட்களால், நகைகளால் இவையை கொண்டு நீங்கள் பெருமை பாராட்டுவதும் இருக்கின்றீர்களே, நம்முடைய உங்களது வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது தெரியுமா? கமசலி கைஸ், இது மழையின் உதாரணத்தை போல இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான்.
ஒரு மழை பொழிந்தால் பூமி பச்சை பசேலென்று செடிகளெல்லாம் துளிர்த்து பசுமை காட்சி அளிக்கும். ஆனால் வெயில் இல்லை என்றால் அது பதராக, காய்ந்ததாக, மஞ்சள் பூத்ததாக மாறி விடுவதைப் போல உங்கள் வாழ்க்கை அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தின் உதாரணங்களை சொல்லித் தந்திருக்கின்றார். நம் வாழ்க்கை எவ்வாறு இருக்கின்றது? பணம் வந்தால் ஆடுவது, பணம் இல்லை என்றால் கடனை தேடுவது, இப்படிதான் வாழ்க்கை அமைந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பேலன்ஸ் பண்ணி வாழ்க்கை நடத்துவோம். பணத்தை வைத்து எதுக்கெல்லாம் தேவையுள்ளதை செலவழிப்போம், தேவையில்லாதை கட்டுப்படுத்துவோம். கஷ்டமான நேரத்திலே அதை தேர்ந்தெடுத்து செலவு பண்ணிக் கொள்வோம் என்ற ஒரு அறிவுபூர்வமான ஒரு முயற்சி நம்மிடம் இல்லாமல் போய்விட்டது. ஒரு மனிதர் காலையில எழுந்திருக்கின்றார். காலை கடனை முடித்துவிட்டு அப்படியே தோப்பும் பக்கமாக நடந்து செல்வோம் என்று நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். அங்கே எறும்பு ஊறுவதை கவனிக்கின்றார். சிட்ட எறும்பு, சின்ன சின்ன எறும்புகள் எல்லாம் வரிசையாக, சாரி சாரையாக, அறிவுபூர்வமாக, ஒழுக்கமாக, அழகான முறையிலே சென்று கொண்டிருக்கிறது. மனித சமுதாயம் மட்டும்தான் அந்த ஒழுங்கினமாக நடந்து கொண்டிருக்கின்றார். ஒரு அதிசயமான ஒரு ஆளை பார்த்துவிட்டால் அங்கே அல்லோ கொல்லோல் என்று கூட்டம் அலைமோதி மரணம் ஓலங்கள் வரையின்றே இந்த மனிதனுடைய குணநலங்கள் மாறிவிடுகின்றன. ஆனால் இவ்வளவு பெரிய மூளையை வைத்திருக்கின்ற மனிதனுக்கு அந்த செயல்படக்கூடிய தன்மை இல்லாமல் போய்விட்டது. ஆனால் சின்னஞ்சிறிய ஊருக்குள்ளே அந்த எறும்பினுடைய மூளை வளர்ச்சியை பார்க்கும் பொழுது கடுகிலும் கடுகாக, அணுவிலும் அணுவாக அந்த மூளை இருக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு தன்னுடைய இயக்கங்களை சாறை சாறையாக ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். அழகான முறை ஊர்ந்து செல்கின்றது. அவர் கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். இந்த அறிவு நமக்கு இல்லையே என்று எண்ணுகின்றார். ஒரு பிளவு ஏற்படுகின்றது. பூமியிலே வெப்பம் தாங்காமல் பிளவு இருக்கின்றது. அதை தாண்டி எவ்வாறு செல்வது? கவலை கொள்ளவில்லை. மனிதன் கவலை கொண்டு முடங்கி போவான். கஷ்டம் வந்துருச்சே, என்ன செய்யறது என்று முடங்கி போவார். ஆனால் அந்த எறும்பு முடங்கி போகவில்லை. அந்த சின்னஞ்சிறு மூளையிலே உதிக்கின்றது. ஒரு இலையை தூக்கி அந்த பள்ளத்துல போடுவோம், வெடிப்புல போடுவோம். இலையோ பிச்சையோ போட்டு அதன் மூலம் ஊர்ந்து சென்று மற்ற எறும்புக்கும் வழிகாட்டியாக இப்படி ஊர்ந்து செல்லுங்கள் என்று பாதை அமைத்து கொடுக்கின்றது அந்த சின்னஞ்சிறு எறும்பு.
தன் வீட்டுக்கு கொண்டு செல்கின்றது. தன்னை விட உணவை பார்த்தால் பன்மடங்கு பெரிய உணவாக தூக்கி கொண்டு செல்கின்றது. நம்ம வெயிட்டுக்கு 80 கிலோ வெயிட்டை கூட நம்ம தூக்க முடியாது. நம்ம 80 கிலோ 70 கிலோ இருக்கின்றோமா, 70 கிலோ பொருளை தூக்குன்னா தூக்க முடியாது. ஆனால் அந்த எறும்பு ஒரு கிராம் கூட இருக்காது, மில்லி கணக்கில் சொல்லலாம். ஆனால் தூக்கி கொண்ட கூடிய பொருள் 5 கிராம் வரை தூக்கி கொண்டு செல்கின்றது. தன்னுடைய பொந்திலே நுழைய முடியவில்லை. அந்த உணவுப் பொருட்களை, அவ்வளவு பெரிய உணவுப் பொருட்களை சின்ன சிறு பொந்துக்குள் நுழைய முடியவில்லை. அப்பொழுதும் கவலைப்பட்டு, இவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தோமே, உள்ள நுழைய முடியலையே என்று கவலைப்பட்டு கிடக்கின்றதா? இல்லை. சின்னஞ்சிறு மூளையிலே உதிக்கின்றது அறிவு. நாலா உடைப்போ, எட்டா உடைப்போ, பத்தா உடைப்போ, உடைத்து சின்னஞ்சிறு துண்டுகளாக வீட்டுக்குள் கொண்டு செல்கின்றது என்றால் எவ்வளவு பெரிய அறிவு வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த சின்னஞ்சிறு கடுகிலும் அணுவிலும் அணுவிலும் உள்ள மூளையிலே இவ்வளவு பெரிய அறிவை ஒளித்து வைத்திருக்கின்றான் என்றால், மனித அறிவை சொல்லும் பொழுது சூரியனை கூட துண்டு துண்டாக வெட்டி வீட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு மூளையை மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றேன் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்பேற்பட்ட அறிவு சக்தி உள்ளவன் சின்னஞ்சிறு எறும்பிடம் தோத்து போகின்றான், கவலையிலே முடங்கி போகின்றான். அது கவலைப்படவில்லை. இவ்வளவு கஷ்டப்பட்டு சேமித்த பொருளை உள்ளே கொண்டு போக முடியவில்லை என்று கவலைப்படவில்லை, முடங்கி போகவில்லை. அதற்கும் அது தயாராக இருக்கின்றது. ஒழுக்கத்திலும் சாறை சாறையாக செல்கின்றது, அறிவுபூர்வத்திலும் அற்புதமாக செயல்படுகின்றது. ஆனால் தன்னை வைத்து வாழக்கூடிய ஒரு மனிதன், இந்த ஜனங்களை வைத்து வாழக்கூடிய ஒரு மனிதனை கண்டால், இவர்களை வைத்துதான் அவன் வாழ்கிறான், நம்மை வைத்துதான் அவன் வாழ்கிறான் என்பது கூட தெரியாமல் தான் தோண்டித்தனமாக முட்டி மோதி எத்தனை உயிர்கள். இது அறிவு வேண்டாமா என்று இஸ்லாம் அழகான முறையை கேட்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? மகான்களை மறந்ததின் காரணமாக, பெரியவர்களின் போதனைகளை மறந்ததின் காரணமாக மனிதர்கள் மாறிவிட்டார்கள். ஒரு தண்ணீர் கரையெடுத்து ஓடுகின்றது, அணை கட்டுகின்றோம், நல்ல விஷயத்துக்கு கட்டி கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் இங்க தண்ணியை கட்டணும்னு உடைச்சு விட்டோம்னா நாலா பக்கமும் சிதறி ஓடும், யாருக்கும் பயன் பெறாது. அப்படி முன்னோர்கள் அறிவுபூர்வமாக மகான்களை சொல்லை கேளுங்கள், மகான்படி நடங்கள், பெரியோர்கள் படி நடந்து கொள்ளுங்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன விஷயத்தை தான் இவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆகவே எங்கும் மாறி போகாதீர்கள் என்று கட்டுக்கோப்பாக வைத்திருந்த இந்த சமுதாயத்தை அது ஷிர்கு, அது கூடாது, இது செயல்படக்கூடாது என்று மக்களை எல்லாம் திசை திருப்பி எதை பின்பற்றுவது யாரை பின்பற்றுவது என்று தெரியாமல் இன்று புர்கா போட்டு கூட ஒரு பெண்மணி அவர்களுக்காக நான் உயிரை கொடுப்பேன் என்று பேட்டி கொடுக்கின்ற அளவுக்கு சமுதாயம் சீரழிந்து போய்விட்டது. ஒரு எறும்புக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட நமக்கு இல்லை என்பதுதான் வேதனை. எவ்வளவு தடங்கள் ஏற்பட்டாலும் ஒரு நொடியில் சிந்தித்து செயல்படக்கூடிய எறும்பு எங்கே? அதைவிட பன்மடங்கு பெரியதான மூளையை கொண்ட மனிதன் எங்கே என்று கேட்க தோணுகின்றது. மற்றொரு விஷயம், இதனால் எறும்புக்கு ஏன் இவ்வளவு சக்தி? எறும்பு மட்டும் எப்படி சாறை சாறையாக ஓடுகின்றது, மூளையை பயன்படுத்துகின்றது என்று கேட்கும் பொழுது மகான்கள் சொல்லி காட்டினார்கள், எறும்பு தன்னை கொண்டு ஆனதில்லை என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. இந்த பொருளை தூக்க வேண்டும், தன்னால் இயலாது என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. இறைவன் தூக்கி காட்டுவான், இறைவன் செயல்படுத்தி காட்டுவான். இதை தயங்கினதே இல்லை எறும்பு. இதை தூக்க முடியுமா என்று தயங்கினதே இல்லை. எனக்கு சக்தி இல்லை, அல்லாஹ்வுக்கு தான் சக்தி இருக்கு, டக்குன்னு தூக்கிடும். இந்த பொருளை தூக்கிவிடும். இந்த வெடிப்பு வந்து விட்டதே, இது என்ன செய்வது, அல்லாஹ் காப்பாற்றுவான் என்று சொன்ன மறுநொடியை அல்லாஹ் உதிக்க வைக்கின்றான். இந்த இலையை போடுப்பா, இந்த குச்சியை போட்டு நீ பாடு நடைய கட்டு, அழகா செல்கின்ற. வீட்டுக்கு நுழைந்த உடனே, யா அல்லாஹ், இந்த வீட்டிலே என்னுடைய உணவை திணிக்க முடியவில்லையே, ஏன் கவலைப்படுற, ஒன்று நாலா ஓட, எட்டா ஓட, பத்தா ஓட உள்ள கொண்டு போ. உடனுக்குடன் அல்லாஹ்வுடைய உத்தரவு அந்த எறும்புக்கு கிடைக்கின்றது. என்ன காரணம்? அது இறைவனை நினைத்தது, இறைவனின் மீது அன்பு செலுத்தியது, அதுதான் காரணம். இறைவா என்று அனுதினமும் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டே தன் காலை முதல் மாலை வரை செயலாற்றிக் கொண்டிருக்கின்றது எறும்பு. ஆகவே தான் அல்லாஹ் உடனுக்குடன் அதுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றான். இந்த மாதிரி செய், அந்த மாதிரி செய், இல்லை இந்த சின்ன சிறு கண்ணு வலுவல இருக்கிற மூளையில இவ்வளவு பெரிய அறிவு வராது. இறைவன் உத்தரவை அனுதினமும் அது கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் மனிதன் இறைவனை மறந்திருக்கின்றான். எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு செயலாட்டம் இருக்கின்றது என்று அவன் தன்னைத்தானே உயர்வாக கருதிய காரணமாக, அப்படியா செஞ்சிக்கப்பா, என்ன நினைக்கல, என்னுடைய உத்தரவு வராமல் நீ செயலாற்றுவாயா, செஞ்சிக்கோ. கஷ்டத்தை கொடுக்கின்றான், நஷ்டத்தை கொடுக்கின்றான், துயரத்தை கொடுக்கின்றான், வேதனையை கொடுக்கின்றான், இன்னல்களை கொடுக்கின்றான், அல்லோகலப்பட வைக்கின்றான். காரணம், இறைவனை மறந்து செய்கின்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், எனக்கு கவலை வந்தால் அல்லாஹ்வை நினைப்பேன், எனக்கு துக்கம் வந்தால் அல்லாஹ்வை நினைப்பேன், எனக்கு துயரம் வந்தால் அல்லாஹ்வை நினைப்பேன். எப்படி என்று தெரியுமா? இதா ஹசனஹு ஹசனத்து அம்ர், எனக்கு ஒரு கவலை வந்தால் பாதர இல ஸலா, தொழுகையின் பக்கம் விரைந்து ஓடுவேன் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இதுதான் என்னுடைய வேலை.
எனக்கு விடை திறவுகோல் எங்கே இருக்கின்றது? சலாத், தொழுகையில தான் இருக்கின்றது. என் கவலையின் திறவுகோல் தொழுகையில் இருக்கின்றது. கஷ்டத்தின் திறவுகோல் தொழுகையில் இருக்கின்றது. வேதனையின் திறவுகோல் தொழுகையில் இருக்கின்றது. எல்லா துயரத்துக்கும் எல்லா கஷ்டத்துக்கும் திறவுகோல் தொழுகையில் இருக்கின்றது. தொழுகையின் பக்கம் வந்து விடுவேன் என்று சொல்லி காட்டினார். மொஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எந்த காரியம் ஆற்றினாலும் அல்லாஹ்வை கொண்டுதான் ஆற்றுவார்கள். ஒரு சின்ன என் விரலை அசைத்தாலும் என்ன அல்லாஹ்வின் உத்தரவில்லாமல் என் விரல் அசையாது என்று நம்புவார்கள். எனக்கு ஒரு பருக்கை எவ்வளவு உணவு உள்ளே செல்ல வேண்டும், அது எவ்வளவு ஜீரணமாக வேண்டும், அது எவ்வளவு கழிவை வெளியே தள்ள வேண்டும் என்பது கூட அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அல்லாஹ் உத்தரவுக்கு இணங்காமல் எந்த ஒரு செயலும் நடக்காது என்று தன்னைத்தானே இறைவனை அணைத்துக் கொள்வார்கள் என்று அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை நாம் படிக்க முடிகின்றது. அவர்கள் வாழ்ந்த காலத்திலே முஸ்லிம்கள் எல்லாம் அவர்கள் பேச்சை கேட்டாலே லட்சக்கணக்கால் கூடுவார்கள். ஒரு முண்டியெடுப்பு இல்லை, ஒரு மரணம் இல்லை, ஒரு துயரம் இல்லை, லட்சக்கணக்கான பேர்கள் அவர்கள் பேச்சை கேட்பார்கள். மொஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய மக்களை பார்க்கின்றார்கள். மக்கள் எல்லாம் என்ன செய்கின்றார்கள்? புகழ் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், பொருள் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், அதிகாரம் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், அரசியல் அரசு லாபம் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், ஆட்சி வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் ஈமானை விட்டு விட்டு இப்படி ஓடுகின்றார்களே என்று கவலையுற்றார்கள் மொஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள். அப்பொழுதுதான் ஒன்று நினைத்தார்கள், இஸ்லாம் மக்களை திருத்த வேண்டும், நம்முடைய சொற்சாற்றல் மூலமாக பயானின் மூலமாக மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று அப்பொழுது ஒதுக்கின்றார்கள் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள். சரியான பாதைக்கு அழைக்கின்றார்கள். மார்க்கத்துக்கு என்னென்ன விஷயம் மக்களுக்கு போதிக்க வேண்டுமோ அத்தனை போதித்தார்கள். ஓடிச் சென்றவர்கள் புகழ் வேண்டும், அரசியல் வேண்டும், ஆதாயம் வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருந்தவர்கள், ஈமானை விட்டு ஓடிக்கொண்டவர்கள் எல்லாம் மொஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள் தேடிக்கொண்டு வந்தார்கள். ஆகவே தான் அவர்களுக்கு ஒரு பெயரை சூட்டினார்கள், முஹையத்தீன், தீனை உயிர் காத்தவர்கள் என்று. இப்படி அல்லோல கல்லோலமாக பிரிந்து சென்ற மக்கள் எல்லாம் இறைவன் பக்கம் ஒன்று சேர்த்த மொஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்களை மக்களை பார்த்து சொன்னார்கள், அந்த முஅ்தமதுன் வஅலா ஹல்கி, நீ உன்னை நம்புகிறாயா அல்லது நீ படைப்புகளை நம்புகின்றாயா? ஜனங்களை பார்த்து கேட்கின்றார்கள், நீ உன்னையே நீ நம்புகின்றாயா அல்ல இவர் காப்பாற்றுவார், அவர் காப்பாற்றுவார், இவர்தான் எனக்கு தலைவர், இவர்தான் எனக்கு உதவுவார் என்று படைப்பினங்களை நீ நம்புகின்றாயா? வ தனானீரக்க வ தராஹிமுக்க, தங்கம் வெள்ளியை நீ நம்புகின்றாயா என்று கேட்கின்றார்கள். வலா பழீக்க வ ஷராயிக்க, உன் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் லாபம் நஷ்டத்தை நீங்க நம்புகின்றீர்களா? வலா சுல்தானி பலதிக்க, உங்கள் ஊரில் உள்ள அரசரை நீங்க நம்புகின்றார்களா? அரசாட்சியை நம்புகின்றீர்களா? குல்லு மன் எழுத்தமத்து அலைஹி பஹுவ இலாஹுக்க, நீங்கள் யாரை நம்புகின்றீர்களோ அவர்தான் உங்களுக்கு இறைவனாயிருப்பார். அடுத்தவர் உதவி செய்கின்றார் என்றால் அல்லாஹ்வை நீங்கள் மறந்து விட்டீர்கள், இவர்தான் உங்களுக்கு கடவுள், அல்லாஹ்வை நீங்க மறந்துறீங்க. அரசர் தான், இந்த மனிதர் தான், இந்த பிரபலியமானவர் தான் நம்மளை காப்பாற்றுவார் என்று நீ நம்பி அவர்கள் பின்னால் போனால் அவர்தான் உங்களுக்கு கடவுள், இறைவன் அல்ல என்று எந்த காலத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரலியல்லாஹு அவர்கள் மக்களுக்கு போதித்த ஒரு போதனை. வகுல்லு மன் ஹிஃப்தஹு வ ரஜௌதஹு வஹுவ இலாஹுக்க, நீங்கள் யாரை பயப்படுகின்றீர்களோ, யாரிடமிருந்து எதிர்பார்க்கின்றீர்களோ அவர்தான் உங்கள் இறைவனாக இருக்க முடியும். இவருக்கு பயப்படுகின்றேன், அவரிடம் லாபத்தை எதிர்பார்க்கின்றேன் என்று சொன்னால் இவர்கள் தானே உங்கள் கடவுளாக இருக்க முடியும். எப்படி அல்லாஹ் உங்களுக்கு கடவுளாக இருக்க முடியும்? குல்லுமன் ராய்தஹு ஃபில் துர்ரி வன் நஃபை, நீங்கள் யாரிடம் துன்பத்திலும் நன்மையிலும் காரணம் இருக்கின்றது என்று சொல்கின்றீர்களோ அவர்தான் உங்களுக்கு கடவுளாக இருக்க முடியும். இவரால் எங்களுக்கு இடைஞ்சல் வந்துவிடும், இவரால் எனக்கு லாபம் வந்துவிடும் என்று ஒரு மனிதரை நீங்கள் நம்பினால் அவர்தானே கடவுளாக இருக்க முடியும். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கடவுளாக இருக்க முடியாது. நீங்கள் கடவுளை அல்லாஹ்வாக நினைத்தீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கையை முன்னேற வேண்டும் என்று நினைத்தால், எனக்கு அல்லாஹ் சகல பாக்கியத்தையும் தரக்கூடியவன் இறைவனாயிருக்கின்றான். யாரையும் நம்ப மாட்டீர்கள், யாரை பின் பிறந்தும் தொடர்ந்து ஓட மாட்டீர்கள், யாரையும் நீங்கள் விரும்ப மாட்டீர்கள், நேசிக்க மாட்டீர்கள். யாரை மட்டும் நேசிப்பீர்கள்? அல்லாஹ்வை மட்டும் தான் நேசிப்பீர்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால் எந்த அளவுக்கு மக்களுக்கு போதனை கொடுக்கின்றார்கள் என்பதனை சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட மார்க்கம் இது!
எப்படிப்பட்ட மார்க்கம் இது? ஆகவே இத்தனை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான், உலாயிக்க அலைஹிம் ஸலவாத்து மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக்க ஹுமுல் முஹ்ததூன். அவர்களை படைத்தாள்பவனின் நல்வாழ்த்துகளும் அருளும் யாருக்கு இருக்கின்றது? இறைவனையே நம்பி கதியாக கிடந்தவர்களுக்கு தான் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கின்றது. மற்றவரை தேடி ஓடிக்க கொண்டிருப்பவருக்கு அல்ல என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். யாரை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றீர்களோ நீங்கள் தோற்றவர்கள். இறைவனை தேடி யார் வருகின்றீர்களோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். மதீனா என்ற குறுநிலத்தை காக்க அகழி தோண்டுகின்றார்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். எப்படி இஸ்லாத்தை வளர்த்தார்கள், எவ்வளவு துயரப்பட்டார்கள், எவ்வளவு இன்னல் பட்டார்கள், அந்த இஸ்லாம் எப்படி சின்ன பின்னமா மாறி கிடக்கின்றது. அவர்கள் ஆசைப்பட்டார்கள். ஒவ்வொரு அகழி கல்லை ஓங்கி அடிக்கும் பொழுது மஃபாத்தியல் சாம், சாமுடைய திறவுகோல் என் கைக்கு கிடைத்ததை நான் பார்க்கின்றேன் என்று கேட்கின்றார்கள். எங்கே கிடைக்கவில்லை. கிடைத்தது உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்துக்கு பிறகு. ஆனா அப்பமே அவர் சந்தோஷப்பட்டார். ஒரு ஓடி கல்லை ஓங்கி அடித்த உடனே மஃபாத்திய சாம், சாம் தேசத்தின் திறவுகோல் என் கைக்கு கிடைத்து விட்டது. அடுத்த ஒரு ஓங்கி அடிக்கின்றார்கள், ஊத்தீத்து மஃபாத்தியில் ஃபாரிஸ், ஃபாரிஸ் தேசத்தினுடைய சாவி சிரியா சாம் திறவுகோல் எல்லாம் என் கைக்கு கிடைத்தது என்று சொல்லி காட்டினார். உத்தீத்த மஃபாத்தியில் யமன், அடுத்த ஓங்கி அடிக்கின்றார்கள், கல்லு சுக்கு நூறாக உடைகின்றது. யமன் தேசத்தின் திறவுகோல் என் கைக்கு வந்துவிட்டது என்று அப்பொழுது சந்தோஷப்பட்ட நபிகளா இப்பொழுது பார்த்தோம் என்றால் நம் சமுதாயத்தை பார்த்தோம், எதுக்காக நான் கஷ்டப்பட்டேன், எதற்காக இஸ்லாத்தை வளர்த்து ஓங்கினேன், ஒழுக்கமில்லாத மார்க்கத்தை நான் கட்டி காத்தேன் என்று கவலை உருவார். அப்படிப்பட்ட கஷ்டப்பட்டு வளர்த்த ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு பெரியோர்களும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களும் எவ்வளவு பேணிக்கையாக வளர்த்தார்களோ அப்படிப்பட்ட மார்க்கம் இன்று சின்ன சின்னமாக மாறிக்கொண்டிருக்கின்றதை என்று பார்க்கும்போது வேதனையாகவும் இருக்கின்றது. முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ரலியல்லாஹு அவர்கள் பயான் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது தூரப்போ சைத்தானே என்று தூண் துப்புகின்றார்கள். தூரப்போ சைத்தானே தூ, தூரப்போ சைத்தானே தூ. சஹாபாக்கள் தோழர்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், அப்துல் காதர் ஜெயிலானி ரலியல்லாஹு அவர்களே, நீங்கள் பயான் பண்ணி கொண்டிருக்கின்ற போது தூரப்போ சைத்தானே என்று துப்பிக் கொண்டிருந்தீர்கள், என்ன காரணம்? என் முன்னால் ஷைத்தான் தோன்றினான் இறைவனின் தோட்டத்தில், நான் தான் இறைவன் என்று இறைவனின் தோட்டத்தில் தோன்றி, முஹையதீனே, நீங்கள் செய்த அமல்கள் எல்லாம் நாங்கள் ஒப்புக்கொண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம், ஏற்றுக்கொண்டோம் என்று சந்தோஷம் விட்டு என்னை புகழ்ந்து, இன்றிலிருந்து உங்களுக்கு ஹராமானதை எல்லாம் ஹலாலாக்கி விட்டேன், இது என்னுடைய உத்தரவு, இறைவனுடைய உத்தரவு என்று என் முன்னால் காட்சியளித்து அவன் சொல்லி காட்டினான். ஆகவே தான் தூரப்போ சைத்தானேன்னு துப்பினேன். இன்னும் தோழர்கள் கேட்கின்றார்கள், இது இறைவன் புறத்தில் இருந்து வந்திருக்கலாம் அல்லவா? இறைவனே உங்களுக்கு செய்த நன்மையை பாராட்டி ஹராமை ஹலாலாக்கி இருக்கலாம் அல்லவா என்று கேட்டவுடனே உடனே சொன்னார்கள், பெருமானார் ரசூலை கரீம் காலத்திலே முடிவுபட்ட ஒரு சட்டத்தை யாரும் எடுத்து இயங்க முடியாது என்று சொல்லி காட்டினார். யாராவது சொன்னால் அது மாற்று கருத்து என்று சொல்லி காட்டினார். அந்தோ முடிந்து விட்டது எல்லா சட்டங்களும். அதை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் தான் நாம இருக்க வேண்டுமே தவிர நாம் மாற்றிவிடக் கூடாது என்று சொன்னார்கள். ஆகவே தான் இது மாற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் சைத்தானின் சூழ்ச்சியின் காரணமாக தான் சொல்லி செய்து கொண்டிருக்கின்றான் என்று சொல்லி அந்த சைத்தான் மீண்டும் சொன்னான், எத்தனையோ பேர்களை இப்படியே சொல்லி சமுதாயத்தை கெடுத்து விட்டேன், உங்களை கெடுக்க முடியலையே, நீங்கள் இறைவனோடு இருக்கின்றீர்கள் என்று சொல்லி கிளம்பி விட்டான் என்று மொஹிதீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அல்லாஹ் சொன்னார்கள் என்றால், நாம் இறைவனோடு இருந்தால் நிச்சயமாக எத்தனை சைத்தான்கள் வந்தாலும் நம்மை வழிகெடுக்க முடியாது. நாம் இறைவனோடு இணக்கி இருக்க வேண்டும். அவன் செயல் அனைத்தும் இறைவன் தான் செய்கின்றான். நம்முடைய பேச்சு, மூச்சு, உயிர் எல்லாமே இறைவன் புறத்தில் இருந்தான் வருகின்றது என்று அனைத்தையும் இறைவனோடு இணைத்து வாழ வேண்டும். அப்பொழுதுதான் சைத்தானுக்கு இடம் இருக்காது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வோமாக. யா அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையை புனிதமாக்கி தருவாயாக. உன்னோடு இணைந்து வாழக்கூடிய, எங்களுக்கு நல்லது செய்தாலும் நீதான் யா அல்லாஹ், கெட்டது செய்தாலும் நீதான் யா அல்லாஹ், எங்களுக்கு இடைஞ்சல் செய்தாலும் நீதான் யா அல்லாஹ், அதை நிவர்த்தி செய்தாலும் நீதான் யா அல்லாஹ். யாருமே எங்களுக்கு இடைஞ்சல் செய்துவிட முடியாது, நன்மை செய்துவிட முடியாது, நல்லது செய்துவிட முடியாது யா அல்லாஹ். நீ ஒருவன் தான் எங்களுக்கு அனைத்தையும் செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய். அப்படிப்பட்ட வாழ்க்கையை எங்கள் தந்தருள்வாய. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் ஃபில் குர்ஆனில் ஹக்கீம் வ நஃபஅனா இய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் வ ரப்புன் கரீம்.